ஓம் சனி பகவானை போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியை போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இனிமையான நாளில் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் உனக்கான வேண்டிய வரங்களை அள்ளித்தரவும் உன் சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அலட்சியப்படுத்தாமல் பதிவை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே. உனக்கான நல்லதை செய்வதற்காகத்தானே உன்னை நான் பல முறை தேடி வந்திருக்கின்றேன். எதற்காக நீ என்னை கண்டும் காணாமலும் அலட்சியப்படுத்துகிறாய்? துன்பத்தையே அனுபவித்து துன்பத்திலேயே துவண்டு போகிறாய் என் தங்கமே. இந்த முறையும் நீ என்னை தவற விட்டுவிட்டால் நீ பல கஷ்டத்திற்கு ஆளாகிய பின்புதான் என்னை நோக்கி வரக்கூடிய உனக்கு எண்ணம் வருமா? என்னை நாடி வர தொடங்கிய முதற்கொண்டே நான் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். என்னை வணங்கியும் எந்தவித பலனும் இல்லாமல் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை அதுவல்ல என் தங்கமே. நான் உன் வாழ்விற்குள் நுழைந்து விட்டேன். என்னை நீ எப்பொழுது ஏறெடுத்து பார்க்க ஆரம்பித்து விட்டாயோ, என் மீது எப்பொழுது நம்பிக்கை மலரத் தொடங்கியதோ, அப்பொழுதே முழுமையாக உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். ஆனால் நீயோ பல சமயங்களில் தடுமாறுகிறாய், மனதிற்குள் சிந்தனை செய்கின்றாய். இது உண்மையா, இது பொய்யா, இதன் மூலமாக நமக்கு பலன் இருக்குமா, இந்த சனி பகவான் நமக்கு நல்லது செய்வாரா மாட்டாரா என்ற குழப்பம் எதனால் உனக்கு வருகிறது? நான் ஏற்கனவே உனக்கு சொல்லிவிட்டேன். நீ எங்கெல்லாம் நிராகரிக்கப்படுகிறாயோ அங்கிருந்துதான் உனக்கு வெற்றியின் பாதை ஆரம்பமாகும். எதையும் அலட்சியமாக நினைக்காதே என. ஆனால் நான் சொன்ன பாதையை நீ மறந்துவிட்டு நிராகரிக்கப்பட்டதையும் அவமானப்படுத்தப்பட்டதையும் நினைத்து புழுவாக துடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வில் வெளிச்சத்தை கொடுக்க வந்துவிட்டேன் என் தங்கமே. உன் வாழ்க்கை மிக உயர்வானதாக மாற்றாமல் நான் ஒருபொழுதும் ஓய்ந்துவிட மாட்டேன். யார் ஒருவரை நீ தரமற்றவர் என்று நினைக்கிறாயோ அவர் மூலமாக நீ பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து கொள். மற்றவர்களின் பேச்சையும் செயலையும் வைத்து யார் சரியானவர்கள் யார் தவறானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய். எந்த செயலை செய்தாலும் அது சரியாக வருமா, அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததா, அதன் மூலமாக வெற்றி கிடைக்குமா என யோசித்து செய்து விட்டாலே அதன் மூலமாக எந்த விஷயமும் தவறாக போகாது என் தங்கமே. உன் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுத்து கொண்டும் உன் குடும்பத்தில் கலகத்தை ஏற்படுத்தி கொண்டும் இருப்பவர்கள் தானும் அந்த கலகத்தால் தான் அழிந்து போவோம் என்பதை மறந்துவிட்டுத்தானே உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி உன்னையும் உன் மனதையும் கஷ்டப்படுத்தி கொண்டும் காயப்படுத்தி கொண்டும் அதற்கு உண்டான தண்டனையை என்னிடம் இருந்து பெறத்தான் போகிறார்கள். ஏனென்றால் உன் அப்பாவாக அத்தனையும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை எப்படி என்னால் சும்மா விட முடியும்? என்னுடைய சக்தி என்பது இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டது. அதன் மூலமாக யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவேன். யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு சற்றும் யோசிக்காமல் உரிய நேரத்தில் சரியான தண்டனையை கொடுத்து விடுவேன். உன்னை துன்புறுத்துபவர்களும் கஷ்டப்படுத்துபவர்களும் அப்படியே அதற்கான பலனை பெறுவதற்காக தயாராக இருக்கின்றார்கள். நீ எதற்காகவும் வருந்தாதே என் தங்கமே. இன்றைய நாளை பயன்படுத்த தயாராக இரு.
நாளைய நாள் நிச்சயமாக உனக்கான நாளாக இருக்கும். நீ யாரையும் ஏமாற்றி பிழைக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கவில்லை. யாருக்கும் கெடுதல் செய்யும் கெட்ட எண்ணமும் உன்னிடமில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன்னை ஏமாற்றிவிட்டு சில பேர் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலைகளில் நான் விட்டுவிட மாட்டேன் என் தங்கமே. எல்லோரிடமும் இரக்கப்பட்டு வாழ்கின்ற நீ ஏமாந்து போயிருக்கலாம், துன்பங்களை அனுபவித்திருக்கலாம், தோல்வியை மட்டுமே பெற்றிருக்கலாம். ஆனால் இது நிலையானது கிடையாது என் தங்கமே. இரக்க குணமும் மனிதாபிமானமும் கொண்ட என் பிள்ளையை ஒருவரும் ஏமாற்றிவிடக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்க மாட்டேன். விரைவில் எல்லாவற்றையும் நான் சரி செய்யத்தான் போகிறேன். உன்னை ஏமாற்றியவர்கள் இன்றைக்குத்தான் வெற்றி பெற்றவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் கடைசி காலம் வரை அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாது. அப்படி வாழவும் நான் விடமாட்டேன். எப்பொழுது நீ என்னை நம்பி வந்தாயோ, நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று நீ மனதில் நினைத்தாயோ, அப்பொழுதே உனக்கு துணையாக பாதுகாப்பாக நான் வந்து நின்று விட்டேன். யாராலும் உன்னை ஒதுக்கவே முடியாத அளவிற்கு வாழ்வில் எல்லா உயரங்களையும் உன்னிடம் வந்து சேர்க்கப் போகிறேன். எல்லோரும் அண்ணாந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான எண்ணத்தை நான் உயர்வாக உயர்த்தி வைத்துள்ளேன் என் செல்லமே. உன்னுடைய சனி பகவான் என்னை நம்பு. எல்லோரிடமும் சுலபமாக குறை கண்டுபிடிப்பவர்கள் அவர்களுடைய குறைகளை காணாதவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படி உன்னிடம் குறை சொல்லி குற்றம் சொல்பவர்களை நீ கண்டும் காணாமலும் கடந்து போக கற்றுக்கொள். யார் வார்த்தைகளையும் பெரிதாக நினைத்து மனதிற்குள் வேதனைப்படாதே என் தங்கமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே எப்பொழுதும் யாரை பற்றியும் எவரை பற்றியும் சொல்லிக்கொண்டும் பேசிக்கொண்டும் தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் யார் உன்னை பற்றி எது சொன்னாலும் அதை பெரிதாக நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். விதியின் பயனாக உனக்கு சில விஷயங்கள் கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது அந்த விதிகளையே தோற்கடித்து உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுப்பேன். உன்னுடைய நிலைமை எப்பொழுது மாறும் என்றுதானே நிம்மதியின்றி தவிக்கிறாய். உனக்கான நல்லதை நான் செய்யத்தான் போகிறேன். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம், உன்னை இளக்காரமாக பார்த்து சிரிப்பவர்கள் எல்லாம் உன்னை அதிசயமாக பார்த்து ஆச்சரியப்படும்படி உன் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் வளங்களையும் ஆரோக்கியத்தையும் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். அப்படி யாராவது உன்னை ஏளனமாக மட்டமாக நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் முகத்தை பார்த்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் அவர்கள் கண் முன்னே நீ வாழ்ந்து காட்ட வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அதிகமாகும். எல்லோரிடத்திலும் சர்க்கரை போல அன்பை அளவுக்கு அதிகமாக வாரி கொட்டாமல் உப்பை போல அளவோடு அன்போடு இருக்கப்பார். ஏனெனில் சர்க்கரை என்பது சாப்பிட சாப்பிட திகட்டி போய்விடும். நீ எல்லோருக்கும் அன்பை வாரி வழங்க வழங்க அவர்கள் உன் மதிப்பை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வார்கள். ஆனால் உப்பு போல அளவோடு இருந்தால் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியான மதிப்பை நீ கொடுக்க ஆரம்பித்தால் எல்லோரும் உன்னை மதிப்பாளனாக மதிப்பார்கள். உனக்கு உயரிய இடத்தை கொடுப்பார்கள் என் தங்கமே. எந்த இடத்திலும் யாரிடத்திலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாமல் வார்த்தைகளிலும் கூட அமைதியும் நிதானமும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் செயலிலும் உண்மையும் உறுதியும் இருக்கும் வரை யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. நீயும் யாரிடமும் ஏமாந்து போக மாட்டாய். சவால்களும் தடைகளும் எத்தனை வந்தாலும் உனது குறிக்கோளை அடைய உறுதியாக இரு. எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இருந்தால் நீ நிச்சயம் உன் வாழ்வில் வெற்றி பெறுவாய். எந்த விஷயத்தையும் பெரிதாக நினைத்து வருத்தப்படவோ பதட்டப்படவோ கவலைப்படவோ கஷ்டப்படவோ வேண்டாம். அத்தனையையும் உன்னால் சரி செய்ய முடியும். உன் சக்திக்கு உட்பட்ட விஷயங்கள் தான் என நினைத்து அத்தனை சவால்களையும் எதிர்கொள்ள தயாராக இரு. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பல முறை உன் மனதில் சிந்தனை செய்து கொள். மற்றவர்கள் செய்ததே நாம் செய்யலாம் என்று நினைக்காமல் உனக்கான புது முயற்சிகளை செய்யப்பார். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றியும் மற்றவர்களுடன் 10 மடங்கு வெற்றியை பெரிதாக இருக்கும். அதற்காக தான் சொல்கிறேன் என் தங்கமே, இன்பம் மட்டுமல்ல துன்பமும் கடவுள் தரக்கூடிய பரிசுதான். இந்த துன்பமும் உன் வாழ்க்கையில் இன்பமாக மாற்றும் என நம்பிக்கை வை. எல்லா வகையிலும் உன் வாழ்க்கையை பக்குவப்படுத்தி உனக்கான சந்தோஷமான எல்லா நிகழ்வுகளையும் நான் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் எது அவசியமோ, உன் வாழ்க்கையை எது சிறப்பாக மாற்றுமோ, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அது எல்லாவற்றையும் நான் உனக்காக செய்து கொடுப்பேன். மனதை அடக்க தெரிந்து கொண்டாலே நீ சிறப்பாக வாழ்ந்து விடலாம். மனம் சொல்லக்கூடிய விஷயங்களில் எது நல்லது எது சரியானது என்பதை தேர்ந்தெடுத்து செய்யப்பார். எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுத்து சந்தோஷமாக வாழ வைப்பேன். நான் என்றும் உனக்கு உறுதுணையாகவும் இருப்பேன். வாழ்க வளமுடன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி.